ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2023-2025. மேஷராசி நேயர்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். தன்னை நம்பியவர்களை எத்தகைய துன்பத்தில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய பரந்த மனப்பான்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேது இதுநாள் வரை ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது என சஞ்சரித்து பல்வேறு இன்னல்களை உங்களுக்கு ஏற்படுத்தினர். தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய ராகு கேது மாற்றத்தால் திருக்கணித பஞ்சாங்கம் வரும் 30/10/2023 முதல் 18/5/2025 வரை, வாக்கியப்படி 8/10/2023 முதல் 26/4/2025 வரை உங்கள் ராசிக்கு 6இல் கேது, 12இல் ராகு என இனி சஞ்சாரம் செய்ய இருக்கின்றனர். இதனால் உங்கள் வாழ்வில் நிலவிய நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள் குறைந்து குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். ஒரு சில மனக்கசப்புகளால் சில நாட்களாக பிரிந்து இருந்தவர்கள் கூட தற்போது ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உற்றார் உறவினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி சகஜ நிலை திரும்பும். கூட்டாளியிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் பொருளாதார அனுகூலங்களை அடைய முடியும். உங்களது தேக ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என எண்ணிய காரியங்கள் வருகின்ற நாட்களில் செயல்படுத்தி வெற்றி காண முடியும். கடந்த காலங்களில் ஏதோ ஒரு சக்தி உங்கள் முயற்சிகளுக்கு இடைஞ்சலாக இருந்தது போல் தோன்றியிருக்கும். தற்போது அந்த தடைகள் எல்லாம் விலகி எதிலும் புது உற்சாகத்துடன் செயல்படும் பலம் உண்டாகும். தடைப்பட்ட மங்களகரமான சுபகாரியங்கள் தற்போது கைகூடும். திருமணமான புதுமண தம்பதிகள் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருந்திருப்பீர்கள். தற்போது உங்களுக்கு ஒரு தெளிவான நிலை ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் விரைவில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டுவது மட்டும் இல்லாமல் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் புதிய திட்டங்களை போட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகளை நீங்கள் பெற முடியும். உத்தியோக ரீதியாக பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு பலமும் கடந்த கால நெருக்கடிகள் விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலையும் உண்டாகும். இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு 11இல் சனி சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக உங்களின் பொருளாதார நிலை வளரக்கூடிய அமைப்புகள், உங்களது கடன்கள் குறைந்து சேமிக்கும் அளவிற்கு வாழ்க்கை தரம் மேலோங்கக்கூடிய அமைப்பு, அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய யோகம் உண்டாகும்.
பொன்னனவன் என போற்றப்படக்கூடிய குரு 1/5/2024 வரை ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்தோடு செயல்பட்டால் மிக சிறப்பான பலன்களை அடைய முடியும். 1/5/2024 முதல் குரு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய காலமானது உங்களுக்கு ஒரு பொற்காலம் என கூறலாம். பொருளாதார அனுகூலங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எதிர்பாராத தனச்சேர்க்கை, நினைத்தது நிறைவேறக்கூடிய அமைப்புகள், வீடு மனை போன்றவற்றினை வாங்கக்கூடிய யோகங்கள், சகல விதத்திலும் அனுகூலங்கள் ஏற்படும். வாங்கிய கடன்களை பைசல் செய்து ஒரு கண்ணியமான வாழ்க்கையை வாழும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் இருந்த சொல்ல முடியாத பிரச்சனைகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாகவும் தைரியத்துடனும் செயல்படுவீர்கள். கடந்த கால மருத்துவ செலவுகள் குறையும். மனைவி பிள்ளைகளின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று திருமண சுபகாரியங்களை தடபுடலாக நிறைவேறும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையுடன் செயல்படுவதால் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவுகள் மனமகிழ்ச்சி அளிக்கும். பணவரவுகள் தாராளமாக இருந்து குடும்ப தேவைகள் யாவும் தடையின்றி பூர்த்தியாகும். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். பூமி மனை வாங்கும் யோகம் வரும் நாட்களில் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் உயரதிகாரிகளின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை தரும். திறமைகளுக்கு ஏற்ற பாராட்டுதல்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்களை அடைய முடியும். எடுக்கும் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரும் நாட்களில் உயர்வான நிலையை எட்ட முடியும். சக நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடந்த கால நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து மன நிம்மதி அடைவீர்கள். கூட்டாளிகளும் தொழிலாளர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதால் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். வெளியூர் தொடர்புகளால் மேன்மைகளை அடைவீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பொருளாதார நிலை சரளமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் சாதகமான நிலையினை அடைய முடியும். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகைகளை கையாண்டு நல்ல லாபத்தை அடைவீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் விரைவடையும். பெரிய மனிதர்களின் நட்பு கிட்டும். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். பல பொதுநல காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் உயரக்கூடிய காலமாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்பார்த்ததை விட அதிகமான அனுகூலங்கள் கிடைக்கும். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் தாராளமாக இருப்பதால் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். உங்களின் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கும். விளைபொருளுக்கு ஏற்ற விலையும் சந்தையில் கிடைப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். நீர் வரத்து தொடர்பாக பங்காளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடு வரும் நாட்களில் குறையும். நவீன முயற்சிகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய பூமி, நிலம், மனை போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களின் ஆதரவு மன நிம்மதியை தரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று உங்களின் நடிப்புத்திறன் வெளிச்சத்திற்கு வரும். ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவுகளால் மனநிறைவு உண்டாகும். சுகவாழ்வு, சொகுசு வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது. புதிய முதலீடுகளில் அனுகூலம் ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் கடன்கள் சற்று குறையும். இசைத்துறையில் உள்ளவர்களுக்கும் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் தேடி வரும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் விலகி அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபட முடியும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று திருமணம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும் சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு புத்திரபாகியம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு உங்களுக்கு இருந்த மந்த நிலை முழுமையாக விலகி கல்வியில் திறம்பட செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் சிறப்பான பரிசுகளை பெறுவீர்கள். எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். மேற்கல்விக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளும் நல்ல ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, 3, 9. நிறம் ஆழ் சிவப்பு. கிழமை செவ்வாய். கல் பவளம். திசை தெற்கு. தெய்வம் முருகன். பரிகாரம்: மேஷராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 12இல் ராகு சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்குவது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. உங்களுக்கு குரு 1/5/2024 முடிய சாதகமின்றி ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். 5 முக ருத்ராட்சம் அணிவதும் குரு எந்திரம் வைத்து வழிபடுவதும் நல்லது. அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.